நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கும். கர்த்தருக்குள் என் ஆத்துமா மேன்மை பாராட்டி சிறுமைப்பட்டவர்கள் அதை கேட்டு மகிழ்வார்கள். என்னோட கூட கர்த்தரை மகிமைப்படுத்தி படுத்துங்கள். நாம் ஒருமித்து அவருடைய நாமத்தை உயர்த்துவோமாக. நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்திற்கும் என்னை நீங்களாக்கி விட்டார். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கங்களுக்கெல்லாம் நீங்களாக்கி ரட்சித்தார். கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூளைய பாலம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. தேவாதி தேவனை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தாதி கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஒரு ஒருவாய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. வானங்களை தானமாய் உண்டாக்கினவரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென்.
எபிரேயருக்கு எழுதின முதலாம் நிருபம் பத்து முதல் பனிரெண்டு வரை. கர்த்தாவே, நீர் ஆதியிலே பூமியை அஸ்திபாரப்படுத்தினீர். வானங்கள் உம்முடைய கரத்தின் கிரியைகளாயிருக்கிறது. அவைகள் அழிந்து போம், நீரோ நிலைத்திருப்பீர். அவைகள் எல்லாம் வஸ்திரம் போல் பழமையாய்ப்போம். ஒரு சால்வையைப் போல அவைகளை சுருட்டுவீர், அப்பொழுது மாறிப்போம். நீரோ மாறாதவராயிருக்கிறீர். உம்முடைய ஆண்டுகள் முடிந்து போவதில்லை என்று சொல்லியிருக்கிறது.
நூத்தி பதினெட்டு சங்கீதம். கர்த்தர் துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது.
எட்டு எட்டு
கிருபையாய் இருக்கிறார்.
கிருபை இருக்கிறார்.
நான் தாழ்ச்சி அதே.
நான் தத்தி ஆய.
சங்கீதம் அறுபத்தி ரெண்டு ஒன்று முதல் நான்கு வரை. தேவனையே நோக்கி என் ஆத்துமா அமர்ந்திருக்கிறது. அவரால் என் ரட்சிப்பு வரும். அவரே என் கன்மலையும் என் ரட்சிப்பும் என் உயர்ந்த அடைக்கலமுமானவர். நான் அதிகமாய் அசைக்கப்படுவதில்லை. நீங்கள் எதுவரைக்கும் ஒரு மனுஷனுக்கு தீங்கு செய்ய நினைப்பீர்கள்? நீங்கள் அனைவரும் சங்கரிக்கப்படுவீர்கள். சாய்ந்த மதிலுக்கும் இடிந்த சுவருக்கும் ஒப்பாவீர்கள். ஆமென்.
என் ஆவியே என் இரட்சகர்களை தேவனில் கூடுக. லூக்கா ஒன்று நாற்பத்தி ஏழு. என் ஆவியன் என் ஆவியன் இரட்சகராகிய தேவனில் கூடுகிறது. தேசமே பயப்படாத, மகிழ்ந்து மகிழ்ந்து களிகூரு.
கலங்க செய்வார். ஆமென்.
சங்கீதம் எண்பத்தி ஒன்று. நம் பெலனாகிய தேவனை பாடி கொண்டாடுங்கள், யாக்கோபின் தேவனை ஆர்ப்பரியுங்கள். தம்புரு வாசித்த வீணையும் இனிய ஓசையான சுரமண்டலத்தையும் வாசித்து சங்கீதம் பாடுங்கள். ஆமென்.
அல்லேலூயா. கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளில் மிகவும் பிரியமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் சந்ததி பூமியிலே பலத்திருக்கும். செம்மையானவர்களின் வம்சம் ஆசீர்வதிக்கப்படும். ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் அவன் வீட்டில் இருக்கும். அவனுடைய நீதி என்றென்றைக்கும் நிற்கும். ஆமென்.
அல்லேலூயா. கர்த்தருக்கு பயந்து அவர் கட்டளைகளில் மிகவும் பிரியமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் சந்ததி பூமியில் பலத்திருக்கும். செம்மையானவர்களின் வம்சம் ஆசீர்வதிக்கப்படும். ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் அவன் வீட்டில் இருக்கும். அவனுடைய நீதி என்றென்றைக்கும் நிற்கும். செம்மையானவர்களுக்கு இருளிலே வெளிச்சம் உதிக்கும். அவன் இரக்கமும் மன உருக்கமும் தயவும் உள்ளவன். இரங்கி கடன் கொடுத்து தன் காரியங்களை நியாயமானபடி நடப்பிக்கிற மனுஷன் பாக்கியவான். அல்லேலூயா. ஆமென்.
அல்லேலூயா. தேவனோட பரிசுத்த ஸ்தலத்துக்குள் துதியுங்கள். அவரோட வல்லமை விளங்கும் ஆகாய வெறுமையும் பார்த்து அவரை துதியுங்கள். அவரோட வல்லமை உள்ள கிரியைகளுக்காக அவரை துதியுங்கள். மாட்சிமை பொருந்தியவர் அவரோட மகத்துவ ஒளிக்காக அவரை துதியுங்கள். எக்காள தொனியோட அவரை துதியுங்கள். வீணையோடும் சுரமண்டலத்தோடும் அவரை துதியுங்கள். தம்புரோடும் நடனத்தோடும் அவரை துதியுங்கள். தீ யாழோடும் தீன்குழலோடும் அவரை துதியுங்கள். யோசையுள்ள கைத்தாளங்களோட அவரை துதியுங்கள். பேரோசையுள்ள கைத்தாளங்களோட அவரை துதியுங்கள். சுவாசமுள்ள யாவா கர்த்தரை துதிப்பதாக. அல்லேலூயா. ஆமென்.
கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் கொண்டு போய் விடுகிறார். அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார்.
கர்த்தர் என்
கர்த்தர்
மேய்ப்பராய்.
சங்கீதம் அறுபத்தி ரெண்டு ஒன்று முதல் நாலு வரை. தேவனை நோக்கி என் ஆத்மா அமர்ந்திருக்கிறது. அவரால் என் ரட்சிப்பு வரும். அவரே என் கன்மலையும் என் ரட்சிப்பும் என் உயர்ந்த அடைக்கலமுமானவர். நான் அதிகமாய் அசைக்கப்படுவதில்லை. நீங்கள் எதுவரைக்கும் ஒரு மனுஷனுக்கு தீங்கு செய்ய நினைப்பீர்கள்? நீங்கள் அனைவரும் சங்கரிக்கப்படுவீர்கள். சாய்ந்த மதிலுக்கும் இடிந்த சுவருக்கும் ஒப்பாவீர்கள். அவனுடைய மேன்மையிலிருந்து அவனை தள்ளும்படியாக அவர்கள் ஆலோசனை பண்ணி அபத்தம் பேச விரும்புகிறார்கள். தங்கள் வாயினால் ஆசீர்வதித்து தங்கள் உள்ளத்தில் சபிக்கிறார்கள்.
சங்கீதம் இருபத்தெட்டு. நீர் என் தேவன், நான் உம்மை துதிப்பேன். நீர் என் தேவன், நான் உம்மை உயர்த்துவேன்.
லூக்கா ஒன்று புள்ளி பன்னெண்டு. இன்று கர்த்தராகிய கிறிஸ்து என்னும் இரட்சகர் உங்களுக்கு உங்களுக்கு தாவீதின் ஊரில் பிறக்கிறார்.
கர்த்தாவே, உம்மிடத்தில் என் ஆத்துமாவை உயர்த்துகிறேன். சங்கீதம் இருபத்தி அஞ்சு.
கர்த்தர் என் யோசிப்பிக்கிறார்.
கர்த்தரே, உன்னிடத்தில் என் ஆத்துமாவை உயர்த்துகிறேன். சங்கீதம் இருபத்தைந்து.